வணக்கம், இது ஸ்ருதி டிவி. Jayam Ravi, Arvind Swami, Hansika மோத்வானி நடிப்பில் வெளிவந்திருக்கிற போகன் திரைப்படத்தினுடைய public opinion கேட்க வந்திருக்கோம்.
இங்கிலீஷ் படம் ஞாபகப்படுத்தல, இது ஒரு தனி வெரைட்டியாக இருந்துகிட்டு இருக்கு. ஆ இங்கிலீஷ் படம்லாம் கம்பேர் பண்ண முடியாது. இது ஒரு இது ஒரு தனி இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது. பட் யங்ஸ்டர்ஸ் பிடிக்கும் அந்த படம். தமிழ் படம்.
நான் ரெகுலராக எல்லா படமும் பார்க்குற ஆள் தான். ரொம்ப நாள் பொறுத்து கொடுத்த காசுக்கு பார்த்த படம் மாதிரி இருக்குது. நல்லா தமிழ் படம் அந்த மாதிரி எடுக்கிறதே பெரிய விஷயம் தானேங்க.
படம் நல்லா இருக்கு. ஆ ரொம்ப அரவிந்த் சாமி ரொம்ப டாப்பாக இருக்கு.
சூப்பராக இருக்குது, வித்தியாசமான கான்செப்ட்.
சூப்பர், நல்லா இருந்துச்சு. சூப்பராக
படம் சூப்பராக இருக்கு சார்.
சூப்பர்.
செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஆ ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
அரவிந்த் சாமி ஆட்டு எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஜெயம் ரவியும் குறை சொல்ல முடியாது. அவர் மாடுலேஷன் பண்ணியிருக்காரு அரவிந்த் சாமி மாதிரி. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் செவன்ட்டி பர்சன்ட் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. அரவிந்த் சாமியை ரசித்து பார்க்குற அளவுக்கு அரவிந்த் சாமி கேரக்டர் பக்காவாக இருக்குது. இது ரெண்டாவது தனி ஒருவன்ற அளவுக்கு சொல்லலாம். பட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது.
Fine sir. நல்லா இருக்குண்ணா.
Super.
It's was nice.
நல்லா இருக்கு. சூப்பர். நல்லா இருக்கு சார் படம்.
நல்லா இருந்துச்சு.
Super nice.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு
படம். சூப்பர். அரவிந்த் சாமி ஆக்டிங்
சூப்பராக சூப்பராக பக்காவாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு. Very nice.
படம்னாவே ஒன்று எல்லாத்துலேயும் ஒரு கதை இருக்குது தானேங்க செய்யும். அதுக்கு எல்லா படத்தும் தனித்தனியாக கதை எடுக்க முடியாதுல்ல. ஒன்று ரெண்டு சாயல் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை. படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க.
ஏன்னா கிளாமர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை குறைச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஒன்றும் சரியில்லை சார் படம். Not good.
பாட்டெலாம் எதுவுமே நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா ரெண்டு மூணு பாட்டு தீம் சாங் நல்லா இருக்குது.
ஒரு தடவை பார்க்கலாம்.
இது வரைக்கும் போகன் திரைப்படத்தின் ரசிகர்கள் கருத்தை கேட்டீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.